கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். அக்காலத்திலே செவிடர் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்பார்கள். குருடரின் கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்துக்கும் நீங்கலாகி பார்வையடையும். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 29வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். தாவீது வாசம் பண்ணின நகரம் எது? அரியேல். அரியேல் வருஷா வருஷம் எவைகளை ஆசரித்து வந்தது? பண்டிகைகள். அரியேலுக்கு கர்த்தர் எதை உண்டாக்குவார்? இடுக்கம். இடுக்கம் உண்டாகும் போது அரியேலுக்கு எவைகள் உண்டாகும்? துக்கமும் சலிப்பும். கர்த்தர் எதை சூழ பாளையம் இறங்க வைப்பார்? அரியேலை சூழ. அரியேலை கர்த்தர் எதினால் முற்றுகை போட வைப்பார்? தெற்றுகளால். கர்த்தர் அரியேலுக்கு விரோதமாக எவைகளை எடுப்பிப்பார்? கொத்தளங்களை. அரியேல் தாழ்த்தப்பட்டு எங்கிருந்து பேசும்? தரையிலிருந்து. அரியேலின் பேச்சு பணிந்ததாய் எங்கே இருந்து புறப்படும்? மண்ணிலிருந்து. அரியேலுடைய சத்தம் எங்கிருந்து முணுமுணுக்கும்? தரையிலிருந்து. அரியேல் யாருடைய சத்தத்தைப் போல தரையிலிருந்து முணுமுணுக்கும்?
அஞ்சனம் பார்க்கிறவன். எது மண்ணிலிருந்து கசுகுசென்று உரைக்கும்? அரியேலுடைய வாக்கு. அரியேலின் மேல் வருகிற யாருடைய திரள் பொடி தூளத்தனையாக இருக்கும்? அந்நியரின் திரள். அரியேலின் மேல் வருகிற யாருடைய திரள் பறக்கும் பதர்கள் அத்தனையாக இருக்கும்? பலவந்தரின் திரள். அந்நியரின் திரளும் பலவந்தரின் திரளும் யார் மேல் திடீரென்று சடுதியாய் சம்பவிக்கும்? அரியேலின் மேல். அரியேல் எவைகளினால் சேனைகளின் கர்த்தராலே விசாரிக்கப்படும்? இடி, பூமி அதிர்ச்சி, பெரிய இரைச்சல், பெருங்காற்று, புசல், பட்சிக்கிற அக்கினி ஜுவாலை. அரியேலின் மேல் யுத்தம் பண்ணுகிறது யார்? திரளான சகல ஜாதிகள். அரியேலின் மேல் யுத்தம் பண்ணுகிற திரளான சகல ஜாதிகள் எவைகளின் மேல் யுத்தம் பண்ணினார்கள்? அரியேலின் மேலும் அதன் அரண் மேலும். அரியேலின் மேல் யுத்தம் பண்ணுகிறவர்களும் அதற்கு இடுக்கண் செய்கிறவர்களும் எதற்கு ஒப்பாயிருக்கிறார்கள்? ராக்கால தரிசனமாகிய சொப்பனத்தை காண்கிறவர்களுக்கு. பசியாயிருக்கிறவன் எப்படி சொப்பனம் காண்கிறான்? தான் புசிக்கிறதாக. சோதனை கேள்வி 1. பலவந்தரின் திரள் எப்படி இருக்கும்? பெருவெள்ளம், பறக்கும் பதர்கள், பெரிய படை, சேராபீன்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சீயோன் மலைக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்குள்ளும் பசியாயிருக்கிறவன் தான் புசிக்கிறதாக சொப்பனம் கண்டு விழிக்கும்போது எப்படி இருக்கும்?
வெறுமையாய். தாகமாயிருக்கிறவன் எப்படி சொப்பனம் காண்கிறான்? தான் குடிக்கிறதாக. சீயோன் மலைக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்குள்ளும் தாகமாயிருக்கிறவன் தான் குடிக்கிறதாக சொப்பனம் கண்டு விழிக்கும்போது எப்படி இருக்கும்? விடாய்த்து தவனத்தோடு இருக்கிறது போல. அரியேல் எப்படி திகைக்க வேண்டும்? தரித்து நின்று. அரியேல் எப்படி கூப்பிட வேண்டும்? பிரமித்து. அரியேல் எதினால் வெறித்திருக்கவில்லை? திராட்சரசத்தினால். அரியேல் எதினால் தள்ளாடவில்லை? மதுபானத்தினால். அரியேலின் மேல் கர்த்தர் எதை வரப்பண்ணுவார்? கனநித்திரையின் ஆவியை. கர்த்தர் அரியேலின் எவைகளை அடைத்தார்? கண்களை. தீர்க்கதரிசிகள் வேறு பெயர் என்ன? ஞான திருஷ்டிக்காரர். அரியேலின் எவர்களுக்கு கர்த்தர் முக்காடு போட்டார்? தீர்க்கதரிசிகள், தலைவர்கள். தரிசனமெல்லாம் அரியேலுக்கு எவைகளைப் போலிருக்கும்? முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்கள். வாசிக்க அறிந்திருக்கிற ஒருவனிடம் முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்களை வாசி என்றால் என்ன கூறுவான்? இது என்னால் கூடாது. முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்கள் தன்னால் வாசிக்க கூடாது என்று கூறுபவர்கள் யார்?
வாசிக்க அறிந்திருக்கிற ஒருவன். வாசிக்க அறிந்திருக்கிறவன் எதினால் முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்களை வாசிக்க முடியாது என்பான்? முத்திரித்திருக்கிறதுனால். வாசிக்க தெரியாதவனிடத்தில் முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்களை வாசி என்றால் என்ன கூறுவான்? எனக்கு வாசிக்க தெரியாது. தங்கள் வாயினால் கர்த்தரிடத்தில் சேர்ந்தவர்கள் யார்? அரியேல் ஜனங்கள். அரியேல் எதினால் கர்த்தரை கனம் பண்ணினார்கள்? தங்கள் உதடுகளினால். அரியேலின் எது கர்த்தருக்கு தூரமாய் விலகி இருக்கிறது? இருதயம். அரியேலின் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்படி இருந்தது? மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய். சோதனை கேள்வி 2. கர்த்தர் அரியேலை எதனுடன் விசாரிப்பார்? ஒரு தீர்க்கதரிசி, இரக்கம் அல்லது கிருபை, புதிய உடன்படிக்கை, பூமி அதிர்ச்சி மற்றும் புசல். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் எப்படிப்பட்ட பிரகாரமாக அரியேலின் ஜனங்களுக்குள்ளே அதிசயத்தை செய்வார்? அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக. அரியேலில் யாருடைய ஞானம் கெட்டுப்போகும்? ஞானிகளின் ஞானம். அரியேலில் யாருடைய விவேகம் மறைந்து போகும்? விவேகிகளின் விவேகம். எதை மறைவிடங்களில் ஒளித்து வைக்கிறவர்களுக்கு ஐயோ? தங்கள் ஆலோசனையை. தங்கள் ஆலோசனையை யாருக்கு மறைக்கும்படிக்கு மறைவிடங்களில் ஒளித்து வைக்கிறார்கள்?
கர்த்தருக்கு. எதை அந்தகாரத்தில் நடப்பிக்கிறவர்களுக்கு ஐயோ? தங்கள் கிரியைகளை. களிமண்ணுக்கு சமானமாக எண்ணப்படாதவன் யார்? குயவன். யார் தன்னை உண்டாக்கினதில்லை என்று உண்டாக்கப்பட்டது சொல்லக்கூடாது? தன்னை உண்டாக்கினவர். யாருக்கு புத்தி இல்லை என்று உருவாக்கப்பட்டது சொல்லக்கூடாது? தன்னை உருவாக்கினவருக்கு. தன்னை உருவாக்கினவருக்கு என்ன இல்லை என்று உருவாக்கப்பட்டது சொல்லக்கூடாது? புத்தி. இன்னும் கொஞ்ச காலத்தில் செழிப்பான வயல்வெளியாக மாறுவது எது? லீபனோன். செழிப்பான வயல்வெளி எப்படி எண்ணப்படும்? காடாக. செவிடர் எதை கேட்பார்கள்? புஸ்தகத்தின் வசனங்களை. குருடரின் கண்கள் எவைகளுக்கு நீங்கலாகி பார்வையடையும்? இருளுக்கும் அந்தகாரத்துக்கும். கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்கிறவர்கள் யார்? சிறுமையானவர்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுகிறவர்கள் யார்? மனுஷரில் எளிமையானவர்கள். அற்று போகிறவன் யார்? கொடியன். இல்லாமற் போகிறவன் யார்?
சக்கந்தக்காரன். எது நிமித்தம் மனுஷனை குற்றப்படுத்துகிறவர்கள் சங்கரிக்கப்படுவார்கள்? ஒரு வார்த்தையின் நிமித்தம். எங்கே தங்களை கடிந்து கொள்ளுகிறவனுக்கு கண்ணி வைக்கிறவர்கள் சங்கரிக்கப்படுவார்கள்? நியாயவாசலில். சோதனை கேள்வி 3. அரியேல் ஜனங்களுடைய ஞானிகளின் ஞானம் என்னாகும்? மனம் திரும்பச் செய்யும், கெட்டு போகும், அறிவை வளர்க்கும், விடுவிக்கும். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாரை நிர்நிமித்தமாய் துரத்துகிறவர்கள் சங்கரிக்கப்படுவார்கள்? நீதிமானை. எதை செய்ய வகை தேடுகிற யாவரும் சங்கரிக்கப்படுவார்கள்? அக்கிரமம். ஆபிரகாமை மீட்டுக் கொண்டவர் யார்? கர்த்தர். இனி யார் வெட்கப்படுவதில்லை என்று கர்த்தர் கூறினார்? யாக்கோபு. இனி யாருடைய முகம் செத்து போவதில்லை என்று கர்த்தர் கூறினார்? யாக்கோபு. கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து கூறியது என்ன? இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. கர்த்தர் தமது கரங்களின் செயல் என்று யாரை கூறினார்? யாக்கோபின் பிள்ளைகள். யாக்கோபின் பிள்ளைகள் எதை பரிசுத்தப்படுத்துவார்கள்? கர்த்தரின் நாமத்தை. யாக்கோபின் பிள்ளைகள் யாரை பரிசுத்தப்படுத்துவார்கள்? யாக்கோபின் பரிசுத்தரை. யாக்கோபின் பிள்ளைகள் யாருக்கு பயப்படுவார்கள்?
இஸ்ரவேலின் தேவனுக்கு. எதை உடையவர்கள் புத்திமான்கள் ஆவார்கள்? வழுவி போகிற மனதை உடையவர்கள். முறுமுறுக்கிறவர்கள் எதை கற்றுக்கொள்வார்கள்? உபதேசம். யார் உபதேசம் கற்றுக்கொள்ளுவார்கள்? முறுமுறுக்கிறவர்கள். சோதனை கேள்வி 4. மறைவிடங்களில் ஒளித்து எவைகளை அந்தகாரத்தில் நடப்பிக்கிறவர்களுக்கு ஐயோ! தங்கள் தின்பண்டங்களை, தங்கள் தண்ணீரை, தங்கள் பொக்கிஷங்களை, தங்கள் கிரியைகளை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 29வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலரின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். ஆமேன்.